வணக்க நண்பர்களே சென்னை பாடி மேம்பாலத்துக்கு கீழே கோயம்பேடு நோக்கி செல்லும் சாலையில் நேற்று மாலை ஐந்து முப்பது மணி அளவில் சுமார் ஐம்பது வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் சென்ற பொழுது நிலை தடுமாறி கீழே விழுந்தார் இதில் தலையில் அடிபட்ட நிலையில் குப்பரப்படுத்தபடி அவர் மயங்கினார் அப்போது அந்த வழியாக சென்றவர்கள் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்தனர் யாரும் அருகில் கூட செல்லவில்லை ஆனால் மயங்கி கிடந்தவரை சுற்றி கூட்டம் கூடியது இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது இந்த நேரத்தில் அந்த வழியாக சென்னை மதுரவாயல் சட்ட ஊழங்கு இன்ஸ்பெக்டர் சிவ ஆனந்து தனது வாகனத்தில் வந்தார் சாலையில் ஒருவர் மயங்கி கிடப்பதையும் சுற்றி நின்று ஆட்கள் வேடிக்கை பார்ப்பதையும் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் கீழே இறங்கி சென்று பார்த்தார் கூட்டத்தை கலை செய்துவிட்டு தலைக்குப்புறம் மயங்கி கிடந்த நபரை நேராக புரட்டினார் அப்பொழுது அவருக்கு மூச்சு இருந்தது தெரிய வந்தது இதையடுத்து மின்னல் வேகத்தில் செயல்பட்ட இன்ஸ்பெக்டர் சிவானந்து காயத்துடன் உயிருக்கு போராடிய நபரை காப்பாற்றும் முயற்சியில் வேகமாக இறங்கினார் அந்த வழியாக வந்த சரக்கு ஆட்டோவை நிறுத்தி தனது வாகனத்தில் இருந்த படுக்கை விரிப்பு ஒன்றை எடுத்து விரித்தார் இதையடுத்து அங்கிருந்த சிலரது உதவியுடன் காயமடைந்த நபரை சரக்கு ஆட்டோவில் தூக்கி படுக்க வைத்து தனது போலீஸ் வாகனத்தை சைரன் ஒளி எழுப்பியவாறே முன்னால் போக சொன்னார் டிரைவர் தீபன் சக்கரவர்த்தி போலீஸ் வாகனத்தை வேகமாக ஓட்டி சென்றார் இன்ஸ்பெக்டர் சிவானந்து சரக்கு வாகனத்தில் உயிருக்கு போராடிய நபருடன் அமர்ந்து பயணித்தார் பின்னர் அண்ணா நகரில் உள்ள தனியார் ஆஸ்பத்திரியில் காயமடைந்த நபரை சேர்த்து சிகிச்சை அளித்தனர் இவர் வந்த மோட்டார் சைக்கிளில் பை ஒன்று இருந்தது அதனையும் இன்ஸ்பெக்டர் சிவானந்த் பத்திரமாக எடுத்து சென்றார் காயமடைந்த நபர் மயக்க நிலையிலேயே இருந்ததால் அவரை பற்றிய தகவல்கள் ஏதும் உள்ளதா என்று பையை எடுத்து பார்த்தார் அப்பொழுது அவர் கண்ட காட்சி தூக்கி வாரி போட்டது பையில் ரூபாய் ஒரு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் மதிப்பிலான தங்க நகைகள் பில்லுடன் இருந்தன செல்போன் ஒன்றும் இருந்தது காயமடைந்த நபர் அப்பொழுது மயக்கம் தெளியாமலேயே இருந்தார் இதனால் அவர் யார் என்பதை கண்டுபிடிப்பதற்காக செல்போனில் கடைசியாக யாரிடம் பேசியுள்ளார் என்று பார்த்து ஃபோன் செய்து விசாரித்தார் அப்போதுதான் ஒன்றரை கோடி மதிப்புள்ள முன்னூற்றி நாற்பது பவுன் நகையுடன் மயங்கி கிடந்தவரின் பெயர் ஹரிகரன் என்பதும் தெரிய வந்தது ஐம்பத்தி நாலு வயதாகும் இவர் மேற்கு மேற்கு மாம்பழத்தில் வசித்து வருகின்றார் தங்க நகைகள் தயாரிக்கும் நிறுவனம் ஒன்றில் ஆறு ஆண்டுகளாக பணியாற்றி வருவது தெரிய வந்தது அங்கிருந்து பிரபல நகை கடை ஒன்றிற்கு நகைகளை கொண்டு சென்றதும் அப்போதுதான் விபத்தில் சிக்கி மயங்கி கிடந்ததும் தெரிய வந்தது சரியான நேரத்தில் இன்ஸ்பெக்டர் சிவானந்து சம்பவ இடத்திற்கு சென்று ஹரிகரனின் உயிரை காப்பாற்றியதுடன் ரூபாய் ஒன்றரை கோடி நகைகளை மீட்டுள்ளார் இதுபட்டு உடனடியாக உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது அண்ணா நகர் துணை கமிஷனர் விஜயகுமார் மேற்பார்வையில் உதவி கமிஷனர் ரவிச்சந்திரன் நகை குறித்து விசாரணை நடத்தி உரியவர்களிடம் நகையை ஒப்படைத்தார் இதன்படி நகை கடையில் இருந்து கதிரவன் என்பவர் வந்து நகையை பெற்றுக்கொண்டார் உரிய நேரத்தில் உதவி செய்து நகைகளையும் பத்திரமாக ஒப்படைத்த இன்ஸ்பெக்டர் சிவானந்து மற்றும் டிரைவர் தீபன் சக்கரவர்த்தியை கமிஷனர் ஜீவல் பாராட்டினர் இருவருக்கும் வெகுமதி வழங்கப்பட உள்ளது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களே இவர் செய்த காரியத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சதாவது ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல்சம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்